நம்ம வீட்டுல வந்து சாம்பார் வச்சோம்னா எப்பவுமே டேஸ்டா வரலைங்களா? நல்லா வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த கல்யாண வீட்டு சாம்பார் வந்து எப்படி வைக்கிறோங்கிறது நம்ம வீட்டுல வைக்கிற சிம்பிளான பொருளை வச்சு நம்ம வந்து நல்லா மணக்க மணக்க கல்யாண சாம்பார் வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு வந்து காய்கறிகள் வந்து கொஞ்சம் அதிகமா தேவைப்படுங்க. ஒரு நாலஞ்சு காய்கள், ஆனா கம்மியா எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலும் ஒரு கேரட்டு, ஒரு முருங்கைக்காய், ஒரு அவரைக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து அப்படியே வருங்க சாம்பார் வந்து. நீங்க வீடியோவை இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். துவரம் பருப்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதை வந்து குக்கர்ல சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு டைம் ஆவது நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதுக்கு வந்து வேகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்தோம்னா அதுல வந்து ரெண்டு கப் அளவுக்கு நீங்க தண்ணி வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணையும் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பருப்பு பொங்காம நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ ஒரு கடாயில வந்து எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமா வெந்தயம் சேர்த்து நம்ம வந்து பொரிய விட்டுறலாங்க. பொரிய விட்டதுக்கு அப்புறம் இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா ரொம்பவுமே அட்டகாசமான டேஸ்ட்ல வருங்க. அதனால சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவுமே வதங்கணுங்கிறது இல்லைங்க. கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த பதம் வதங்கினாலே போதுங்க. இப்ப காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. இப்ப இதுல வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து நாலா கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதுங்க. தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்ப தக்காளி பழம் நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வரணுங்க. ரொம்பவும் குழைய வேண்டாம். ஓரளவுக்கு வந்து தக்காளியோட தோல் வந்து நல்லா சுருங்கி வந்தாலே போதுங்க. இதுல வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி இப்ப சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கலாம், இந்த தக்காளி மசியறதுக்காக. இப்போ கல்லுப்பு சேர்த்துனதுக்கு அப்புறம் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாங்க. இப்ப இதுக்கு வந்து காய்கறிகள் வந்து எடுத்திருக்கிறேங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு பத்து பேர் அளவுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கிறேன். அதனால காய் வந்து அதிகமா சேர்த்திருக்கிறேங்க. நீங்க வந்து காய் வந்து உங்களுக்கு எவ்வளவு விருப்பமோ அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம இதுல எந்த காய் வீட்டுல இருந்தாலும் பரவாயில்லைங்க, சேர்த்துக்கோங்க. இப்ப சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட அவரைக்காய் எந்த காய் இருந்தாலுமே பரவாயில்லைங்க. நம்ம வந்து சேர்த்து செய்யறப்ப ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. உருளைக்கிழங்கோ எதா இருந்தாலும் சரிங்க, ஒரு ஒரு காய் கட் பண்ணி போட்டாலே போதுங்க. சாம்பார்ல வந்து ஒரு நாலஞ்சு காய் இருந்தாலே டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வீட்டுல அரைச்சி வச்சிருப்போம் இல்லைங்களா சாம்பார் பொடி, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் சிம்ல வச்சு இந்த தூள் வந்து கரிஞ்சு போகாம நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க.
இப்ப இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த காய் வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சமா காய் வந்து ஒரு முக்கால் பதம்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த பதம் அளவுக்கு நல்லா வெந்து வரட்டுங்க. இப்ப பாத்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாங்க. இப்ப இது ஒரு பக்கம் வேகட்டுங்க. இப்ப பாத்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் மத்து வச்சு கடைஞ்சுக்கோங்க. நம்ம வந்து நல்லா கொலைய கொலைய வேக விட்டுருக்கோம். அதனால கரண்டிலேயே ஒரு ரெண்டு சுத்து சுத்தணும்னா நல்லா மசிஞ்சிருங்க. இப்ப பாத்தீங்கன்னா காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இப்ப வந்து நான் வந்து மாங்காய் என்கிட்ட இருக்குது, அதனால வந்து மாங்காய் வந்து ஒரு நாலு துண்டு வந்து கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கிறேங்க. மாங்காய் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். மாங்காய் ஏன் முதல்ல சேர்க்கலன்னா மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்து கரைஞ்சு போயிருங்க. அதனால மாங்காய் மட்டும் காய்கள் எல்லாமே நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் மாங்காய் சேர்த்துக்கங்க. இப்ப இந்த மாங்காய் வேகறதுக்கு மட்டும் தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. இப்ப பாத்தீங்கன்னா மாங்காயும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா ஒரு கலந்து கலந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா காய்களுமே நல்லா வெந்து வந்திருக்கணுங்க. இப்ப வந்துங்க நம்ம வந்து இப்பதான் நம்ம வந்து புளிக்கரைசல் தண்ணி வந்து ஊத்தணுங்க. முதல்லயே ஊத்தக்கூடாதுங்க. நல்லா காய்கள் எல்லாமே ஃபுல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதை சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கிறங்காட்டி இந்த சாம்பார் வந்து இனிக்காதுங்க, ஆனா டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். அதனால் வெல்லம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறம் இப்ப பருப்பு வந்து நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டேங்க. அதையும் இதோடய சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை பேர் அளவுக்கு நம்ம சாம்பார் செய்யறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ரொம்பவும் தண்ணி சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த டிஃபனுக்கு சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால ஒரு அளவுக்கு வந்து கொஞ்சம் திக்காவே வச்சுக்கோங்க. அப்பதாங்க டிஃபனுக்கு இட்லி தோசை நீங்க தொட்டு சாப்பிட்றப்ப இந்த சாம்பாரோட டேஸ்டே வேற லெவலா இருக்குங்க. இப்ப கொத்தமல்லி இலைகளையும் கருவேப்பிலை இலையும் லாஸ்டா கொஞ்சம் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். ரொம்ப சூப்பரான இட்லி தோசைக்கு ஏத்த மாதிரி ஒரு கல்யாண வீட்டு டிஃபன் சாம்பார் நல்லா கம கமன மணத்தோடையும் நல்ல ஒரு ருசியோடையும் நம்ம வீட்லயும் இதே போல நம்ம வந்து இட்லி தோசைக்கு வந்து இந்த சாம்பார் செஞ்சு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா வருங்க. நல்லா கம கமன்னு மணக்க மணக்க நம்மளுக்கு வந்து கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து ரொம்பவுமே சிம்பிளா செய்யறதுதாங்க. நீங்க இதுக்காக நம்ம கல்யாண வீட்டு சாம்பார்னா ரொம்பவுமே நம்ம அரைச்சு செய்யணுங்கிறது இல்லைங்க. சிம்பிளான நம்ம வீட்டுல அரைக்கிற சாம்பார் பொடி இருந்தாலே போதுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்து செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே கல்யாண வீட்டு சாம்பார் வந்து நம்ம வீட்லயும் நல்லா கம கமன்னு மணத்தோடய வாசனையோட இருக்குங்க. இப்ப இதை டேஸ்ட் பாத்திரலாங்க. அப்படியே சாம்பார் வந்து ரொம்பவுமே ருசியா இருக்குதுங்க. இந்த ருசிக்காகவே இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு வந்து அட்டகாசமா இருக்குதுங்க. இந்த சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. Thank you.